பப்பாளியோட இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் கலந்து ஃபேஸ் பேக் போட்டுச்சுன்னா, போட்டு ஒரு மணி நேரம் கழித்து முகத்தை கழுவி வந்தால் முகம் வந்து அவ்வளவு பயங்கரமான வெள்ளையாக, நல்ல கலராக, நல்ல அழகாக வந்து மாறிடும். முகத்தில் இருக்கிற கருமைகள், கரும் புள்ளிகள், அப்புறம் பருக்கள் வந்த தழும்புகள் இதெல்லாம் எதுவுமே வந்து முகத்தில் இருக்காது. இந்த பப்பாளியோட இந்த ஒன்றே ஒன்றை மட்டும் கலந்து ஃபேஸில் வந்துட்டு பேக்காக போட்டுட்டு ஒரு மணி நேரம் விட்டு கழுவி வந்தால் சொல்ல முடியாத அளவுக்கு முகம் வந்து அவ்வளவு வந்து ஜொலிக்கும். ஆச்சரியப்படுற அளவுக்கு பயங்கரமான கலர் ஆகும். அது என்னென்னு நான் அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதை போடுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, பப்பாளியோட என்ன கலந்து போடணும்னு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதை போடுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், எப்படி வந்து அதை போடணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதை போடுறதுக்கு முன்னாடி முகத்தை வந்து நல்லா சுத்தமாக பச்சை தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். கழுவிட்டு முகத்தை வந்து டவல் வச்சு அழுத்தி துடைக்காமல் அப்படியே கழுவுனதோட அப்படியே விட்டு ஃபேன் காற்றுல விட்டுச்சுன்னா அப்படியே முகம் வந்து நல்லா உலர்ந்துக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுச்சுன்னா முகம் வந்து நல்லா உலர்ந்துக்கும். நல்லா உலர்ந்த பிறகு என்ன செய்யணும்னா, நல்லா வந்து ஒரு பழுத்த பப்பாளி ஒரு துண்டு அளவுக்கு கட் பண்ணி தோல் எல்லாத்தையும் சீவிடணும். சீவிட்டு பப்பாளி தோல் வந்து சீவும் போது அதில் ஒரு பால் மாதிரி ஒன்று இருக்கும். சீவின உடனே பப்பாளியை வந்து கழுவிடணும். கழுவிட்டு நல்லா கழுத்து பகுதியில் இருக்கிற கருமைகளெல்லாம் மறைஞ்சிரும். நல்லா சுத்தமாக கழுவிட்டு மிக்சியில் நல்லா நைஸாக வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி ஒரு பவுலில் ஊற்றி வச்சுட்டு, இது வந்து முகத்துக்கு மட்டும் இல்லை, கைகள், கால்கள், கழுத்து பகுதி எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணணும். காது, கழுத்து, ஏன்னா செயின் போட்டதுனால கருத்தில் கழுத்துல எல்லாம் நிறைய கருமைகள் இருக்கும். நாள்பட்ட கருமைகள் போகாமல் இருக்கும். கழுத்தோட பின் சைடில், கழுத்தோட முன் சைடில், சைடில், ரெண்டு சைட்லேயும் கருமைகள் இருக்கும். கழுத்தில் வந்துட்டு கை கால் முட்டிகளில் கருமைகள் இருக்கும். போட்டு நல்லா வந்துட்டு மசாஜ் பண்ணி கொடுக்கணும். கருமைகள் வந்து கையில், காலில், கழுத்தில், கன்னங்களில், கண்ணை சுற்றி, உதடுகள், இப்படி கருமைகள் இருக்கிற எல்லா இடத்துலையுமே நல்லா போட்டு ஃபஸ்ட்டு மசாஜ் பண்ணி கொடுக்கணும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் இதை வந்து நல்லா வந்து திக்காக அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே விட்டாலும் அவ்வளோ அருமையான ரிசல்ட் கிடைக்கும். பத்து நிமிஷம் இருபது நிமிஷமெல்லாம் விட்டால் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும், ரொம்ப நாளாகும்.
ஒரு மணி நேரத்துக்கு மேலே விட்டால் தான் அவ்வளவு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முகத்தில் சுருக்கங்கள் நிறையா இருந்துச்சுன்னா முகத்தில் இருக்கிற சுருக்கங்கள் எல்லாம் நீங்கி ஸ்கின் வந்து முகத்தில் நல்லா டைட் ஆகும். அப்புறம் கைகள்ல எல்லாம் சுருக்கங்கள் இருந்துச்சுன்னா, கழுத்தில் கைகள் எல்லாம் சுருக்கங்கள் இருந்துச்சுன்னா இதை அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் கழித்து கழுவும் போது நல்லா வந்து ஸ்கின் வந்து டைட் ஆகும். முகத்தில் இருக்கிற சுருக்கங்களெல்லாம் மாறி முகம் வந்து நல்லா இளமையாக தோற்றமளிக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ வந்து ஒரு ஆச்சரியப்படுற அளவுக்கு முகம் வந்து அவ்வளவு வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரே நாள் போட்டுட்டு மறுநாள் விட்டுட்டா எந்த ரிசல்ட்டுமே கிடைக்காது. இது போடுறப்பவே ஃபஸ்ட் நாளே வந்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதை வந்து தொடர்ந்து செய்யும்போது சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்போது டைம் இருக்கிறவங்க என்ன செய்யலாம், டெய்லி கூட போடலாம். டெய்லி போடும்போது அவ்வளவு பிரைட்டாக இருக்கும். ஃபேஸ் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ போட முடியல அப்படின்னு சொன்னால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இப்போ வேலைக்கு போகிறவங்களாம் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு போடலாம். இது எப்போ போடணும் அப்படின்னா சாயந்தரம் வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அல்லது அந்த தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை வந்து போடணும். போட்டுட்டு முகத்தை கழுவிட்டு கழுவும் போது வெறும் தண்ணியில் தான் கழுவணும். சோப்பு போட்டு எந்த ஒரு ஃபேஸ் பேக் போட்டாலுமே அதே அன்னைக்கு சோப்பு போட்டு கழுவக்கூடாது. அப்போவே சோப்பு போட்டு கழுவுனுச்சுன்னா எந்த ரிசல்ட்டுமே தெரியாது. நம்ம ஃபேஸ் பேக் போட்டதெல்லாம் அப்படியே அது கழுவிட்டு போயிடும். ஃபேஸ்க்கு எது போட்டாலுமே அதே நாள் வந்து கண்டிப்பாக சோப்பு போட்டு கழுவக்கூடாது. வெது வெதுப்பான தண்ணி வச்சு வெறும் தண்ணியில் கழுவலாம். அல்லது பச்சை தண்ணியிலேயே வந்துட்டு சுத்தமாக கழுவிட்டு அப்படியே விட்டுடணும். துண்டு வச்சுட்டு நல்லா தேய்ச்சி நல்லா துடைக்கக்கூடாது. அப்படியே விட்டுடுச்சுன்னா அது அப்படியே உலர்ந்துக்கும். அதுக்கப்புறம் படுத்து தூங்கிக்கலாம். காலையில் தான் பார்க்கும்போது ஃபேஸ் வந்து அவ்வளவு வந்து அழகாக அவ்வளவு பிரைட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கலராக இருக்கும். ரொம்ப வித்தியாசம். ஃபஸ்ட்டு இது போடுறதுக்கு முன்னாடி இருந்ததை விட இதை போட்ட பிறகு மறுநாள் காலையில் எழுந்துச்சு கண்ணாடியில் பார்க்கும்போது அவ்வளவு அழகாக வந்து முகம் வந்து இருக்கும். ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். மறுநாளைக்கு சோப்பு போட்டு கழுவிக்கலாம். எப்பவும் குளிக்கிற மாதிரி குளிச்சுட்டா ஃபேஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மூணு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை, வாரத்தில் ரெண்டு டைம் இதை தொடர்ந்து செய்து வரும்போது அவ்வளவு சூப்பராக இருக்கும். மங்குகளெல்லாம் அப்படியே மறைஞ்சி நல்லா வந்து ஸ்கின் வந்து நல்லா ஒரு கலருக்கு வந்துடும். தொடர்ந்து செய்யும்போது. ஒரு நாள் செஞ்சுட்டு ஒரு வாரம் செஞ்சுட்டு விடக்கூடாது. நம்ம ஃபேஸ்க்கு வந்துட்டு நல்லா வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அடிக்கடி இந்த மாதிரி செய்து வந்தால் தான் ஃபேஸ் வந்து நல்லா இருக்கும். ஸ்கின் வந்து நல்லா வந்து கலராக நல்லா டைட்டாக நல்லா வந்துட்டு வெள்ளையாக வந்து இருக்கும். சரி, பப்பாளியோட என்ன கலந்து போடலான்னு சொல்லி சொல்கிறேன்.
பப்பாளி வந்து நல்லா பழுத்து இருக்கணும். நல்லா பழுத்த பப்பாளியாக தான் இருக்கணும். அந்த பழுத்த பப்பாளி தான் ஒரு துண்டு அளவுக்கு எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு கழுவிட்டு நல்லா மிக்சியில் நைஸாக வந்துட்டு அரைச்சிட்டு அந்த பப்பாளியோட என்ன செய்யணும்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இப்போ பப்பாளி வந்து எந்த அளவுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ பப்பாளி வந்து கழுத்துக்கு முகத்துக்கு நல்லா வந்துட்டு வந்து திக்காக அப்ளை பண்ணுறதுக்கு எப்படி இருந்தாலும் நமக்கு ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் கண்டிப்பாக வேணும். நாலு ஸ்பூன் எடுக்கிறப்போ பப்பாளி வந்துட்டு நாலு ஸ்பூன் எடுக்கிறப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து பப்பாளியில் நல்லா கலந்துக்கணும். அரிசி மாவை வந்து எந்த அளவுக்கு எடுக்கிறாங்க எடு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நல்ல கலர் கிடைக்கும் ஸ்கின்னுக்கு வந்துட்டு. அரிசி மாவை நாம் ரெண்டு ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துட்டோன்னா நல்லா கழுத்துக்கு எல்லாமே நல்லா வந்துட்டு திக்காக தாராளமாக வந்துட்டு அப்ளை பண்ணலாம். பத்தி பத்தாமல் பண்ணுறதுக்கு. நாலு ஸ்பூன் பப்பாளி சாருக்கு அப்படி வடியெல்லாம் கட்டக்கூடாது. பப்பாளி வந்துட்டு அரைச்சிட்டு அப்படியே தான் போடணும், வடிகட்டியெல்லாம் போடக்கூடாது. நல்லா நைஸாகவே அரைச்சிக்கணும். ஜூஸ் மாதிரி தண்ணியெல்லாம் ஊற்றாமல் நைஸாக அரைச்சிட்டு அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கலந்துட்டு அதில் ஆல்மண்ட் ஆயில் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா நல்லா வந்து கலந்து விடணும். அந்த ஆயிலும் இந்த அரிசி மாவும் பப்பாளியும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வந்து கலந்து விடணும். நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஃபேஸில் வந்துட்டு நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கணும். நல்லா திக்காக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா திக்காக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கழித்து ஒன்றரை மணி நேரமும் விடலாம், ஒரு மணி நேரமும் விடலாம். எந்த அளவுக்கு நம்ம நேரம் வரைக்கும் விடுறோமோ அந்த அளவுக்கு அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸ்கின் வந்து பா ரொம்ப ரொம்ப நல்லா வந்து கலர் ஆகும். நமக்கு வந்து கண் கூட பார்க்கலாம், அந்த அளவுக்கு வந்து ஸ்கின் வந்து பயங்கரமாக இருக்கும். அப்போது ஒரு மணி நேரம் விட்டுட்டு கழுவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டால் முகம் வந்து அப்படியே நல்லா உலர்ந்துடும். துண்டு டவெல்லாம் போட்டுட்டு நல்லா அழுத்தியெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு தொடச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டால் அப்படியே உலர்ந்துடும். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, அதுக்கப்புறம் கேரட் ஆயில் இருந்துச்சுன்னா கேரட் ஆயில் வந்துட்டு ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு விட்டு முகத்தில் நல்லா வந்துட்டு ஒரு மசாஜ் கொடுத்து நல்லா முகத்தில் அப்ளை பண்ணிக்கணும். சும்மா ஒரு ரெண்டு சொட்டு தான், ரெண்டு சொட்டு மூணு சொட்டு அளவுக்கு விட்டு ரொம்ப நிறையாலாம் விட ஊற்றாமல் ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு அளவுக்கு விட்டு நல்லா கையில் தேய்ச்சி விட்டு முகத்தில் அப்படியே தேய்ச்சி விட்டுக்கணும். தேய்ச்சி விட்டுட்டு நைட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சி கழுவணும். அப்போ தான் வந்து ஃபேஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா க்ளோவாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படி கேரட் ஆயில் இல்லை அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஆல்மண்ட் ஆயில் இருக்கு இல்லையா, ஆல்மண்ட் ஆயில் வந்துட்டு ஒரு சும்மா ஒரு ரெண்டு மூணு சொட்டு அளவுக்கு நல்லா கையில் வந்துட்டு தேய்ச்சி முகத்தில் அப்படியே நல்லா தேய்ச்சி விட்டு முகம் கழுத்து காதெல்லாம் அப்படியே தேய்ச்சி விட்டு காலையில் கழுவி வந்தால் முகம் வந்து பளபளப்பாக நல்லா பட்டு போல் ஜொலிக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி வந்து வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு தொடர்ந்து செய்யும்போது அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முடிஞ்சால் டெய்லி செய்யலாம். முகம் வந்து நல்லா அழகாக இருக்கணும், முகத்தை நல்லா அழகாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க டெய்லி செய்யலாம்.
இப்போது அரிசி மாவு இல்லை அப்படின்னு சொன்னால், பப்பாளியோட பப்பாளி விழுதோட கூட அரிசி மாவு இல்லை நமக்கு அப்படின்னு சொன்னால் கடலை மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கலாம். கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் கலந்து பேக் போடும்போது இன்னும் சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அரிசி மாவும் கலந்துக்கலாம், கடலை மாவும் கலந்துக்கலாம். இப்போது நமக்கு வீட்டில் ஆல்மண்ட் ஆயில் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம கேரட் ஆயில் இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு ஸ்பூன் கலந்துக்கலாம். கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் முகத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு. கேரட் ஆயிலும் இல்லை ஆல்மண்ட் ஆயில் இல்லைன்னு சொன்னால் நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து வீட்டில் நமக்கு எப்போவுமே எல்லார் வீட்லேயும் தேங்காய் எண்ணெய் இருக்கும். கண்டிப்பாக வந்து தேங்காய் எண்ணெய் இல்லாத வீடே இருக்காது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் கலந்து மிக்ஸ் பண்ணி முகத்தில் அப்ளை பண்ணி வந்தால் அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும்.